வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். அவன் என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கான் என்று ஆற்றாமையாக இருந்தது சாருலதாவிற்கு. ஒரு வினாடி கூட அவள் தரப்பு நியாயத்தை சொல்ல அவள் வாய் திறக்க கூடாது என்பது அநியாயம் இல்லையா? அவள் அவனை காதலிக்கிறாள். காதலிக்கிறாள் என்பதற்காக கண்ணுக்கு தெரியாத பிரம்பை கையில் வைத்துக் கொண்டு அவளை சிறு குழந்தை போல் மிரட்டி வைப்பது எந்த நியாயத்தில் சேர்த்தி? நான் மனம் வைத்தால் உன்னிடம் வந்து பேசுவேன், எனக்கு கோபம் வந்து விட்டால் உன்னை தண்டிப்பேன் என்று எந்த காதலனாவது சொல்வானா? ஆனால் தனஞ்சயன் அதைத்தான் அவளிடம் சொன்னான். அவன் எந்த மாதிரியான மனநிலையில் இருக்கிறான் என்று யோசித்து யோசித்து சாருலதா ஓய்ந்து விட்டாள். இயல்பாக வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேச முடியாமல் மனம் புழுங்கினாள். எந்த நேரம் அவன் கோப முகம் காட்டுவான், எந்த நேரம் அவன் சிரிப்பு முகம் காட்டுவான் என்பதை அறிய முடியாமல் மனம் தடுமாறினாள் சாரு. ஒவ்வொரு நாள் இரவும் இனி அவனுடன் பேசவே கூடாது, அவன் நிழல் இருக்கும் திசையின் பக்கம் திரும்பி கூட பார்க்க கூடாது என்று மனதிற்குள் வைராகியம் வைத்துக் கொண்டு உறங்குவாள். மறுநாள் அவன் முகத்தை கண்டதும் அந்த வைராகியம் காற்றோடு கலந்து மறைந்துவிட சூரியன் போகும் திசையெல்லாம் திரும்பும் சூரியகாந்தி பூ போல் அவனது நடமாட்டம் இருக்கும் திசைகளில் விழிப்பதித்து வேலை செய்வாள். கிருஷ்ணனுக்கு அவளை பார்க்க பார்க்க பரிதாபம் சுரக்கும். ஏண்டா இப்படி இருக்கிறாய்? எப்படி இருக்கிறேன்? உன்னை காதலிக்கும் பெண்ணின் மனதை இப்படியா நோகடிப்பாய்? தனஞ்சயன் கண்டிப்புடன் கிருஷ்ணனை பார்த்து ஒரு நாள் தெளிவாக சொல்லிவிட்டான். கிருஷ், இது எனக்கும் அவளுக்கும் இடையே நடக்கிற விவகாரம், நீ ஊட வராத. டேய், நான் உன் ஃப்ரெண்டுடா. அவள் என் காதலி, எங்களுக்குள் 1000 இருக்கும், அதை நாங்க பார்த்து கொள்வோம். இடையில வர உனக்கு மட்டும் இல்ல, யாருக்குமே உரிமை இல்லை என்றான். தனா, நட்புக்கென்று ஒரு எல்லை கோடு இருக்கிறது, நீ அதை தாண்டி வர பார்க்காதே. காதலுக்கு எல்லை கோடே கிடையாது. அவளை துன்புறுத்தவோ இல்லை தொலைத்து கட்டவோ எனக்கு முழு உரிமை உண்டு. ஒன்றை தெரிந்து கொள், நான் செத்துவிடு என்று விஷத்தை கொடுத்தால் அவள் சந்தோஷமாய் அதை வாங்கி குடித்துவிட்டு செத்து விடுவாள். அந்த அளவிற்கு அவள் உன்னை காதலிக்கிறாள் என்ற கர்வம் தானேடா உன்னை இப்படி பேச வைக்கிறது. வேண்டாம் தானா, அவளை அளவுக்கு மீறி தண்டிக்காதே என்றான் கிருஷ். அதை சொல்ல நீ யார்? நான் சாவென்றால் அவள் செத்து விடுவாள் என்பது மட்டும்தானே உனக்கு தெரியும். அவள் செத்த மறுநொடியில் அவளுடனே சேர்ந்து நானும் உயிரை விட்டு விடுவேன், அது அவளுக்கும் தெரியும். டேய், ஏண்டா இப்படி பேசுகிறாய் என்றான் கிருஷ்ணன். போடா, போய் வேலையை பார். இனி எங்க இருவருக்குமான பிரச்சனைகளில் நீ தலை கொடுக்காதே என்றான் தனா. கிருஷ்ணனும் முகமாறி போனான். அதற்கு மேல் அவனால் சாருவிற்கு ஆதரவாக தனஞ்சயனிடம் பேச முடியவில்லை. ஆனால் ஒரு வாரமாய் சாருலதாவிடம் முகம் கொடுத்து பேசாமல் அவளை அலைக்கழித்த தனஞ்சயன் மறுநாள் தானாக அவளை தேடி போனான். அவள் எதிரே கோபமாய் சேரை இழுத்து போட்டுக்கொண்டு உட்கார்ந்தான். யாரோ எதிரில் அமர்வதை உணர்ந்து கம்ப்யூட்டரின் திரையிலிருந்து பார்வையை விலக்கிய சாருலதா ஆனந்த அதிர்ச்சிக்கு ஆளானாள். அவளுடைய தனஞ்சயன் அவளை தேடி வந்து விட்டானா? ஒரு வாரமாய் முகம் திருப்பிக் கொண்டு அவளை தண்டித்தவன் இன்று அவளுக்காக மனமிறங்கி வந்து விட்டானா?
தனா, இந்த அதிகப்படியான பனிஷ்மெண்ட் அவசியம் தானா? நான் இதை தாங்கி நிற்பேனா என்று கண்ணீருடன் கேட்டாள் சாருலதா. தனஞ்சயனின் இறுக்கமான முகத்தில் லேசான இணக்கம் வந்தது. அவன் அவளது கண்ணீர் குரலை கவனிக்காதவன் போல கண்டிப்பான தொனியில் வினவினான். கிருஷ்ணனிடம் நீ என்ன சொன்னாய் சாரு? ஒன்றும் சொல்லவில்லையே. அவனிடம் எனக்கு தூது சொல்லி அனுப்பினாயா? இவன் எனக்காக என்னை தேடி வரல, என் மேல குற்றம் கண்டுபிடித்து கேள்வி கேட்க வந்திருக்கிறான். சாருலதாவின் உணர்வுகள் தண்ணீர் பட்ட பாலாய் பொங்குவதை நிறுத்தி அடங்கின. அவள் நிமிர்ந்து அவன் விழிகளுக்குள் ஊடுருவி பார்த்தாள். நீங்க மாறவே மாட்டீங்களா தனா? உனக்காக நான் மாற வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. ஓகே, அந்த அவசியம் எனக்கு மட்டுமே இருந்துட்டு போகட்டும். ஆனால் நீங்களா எதையாவது நினைத்து கொண்டு என்னிடம் கேள்வி கேட்கும் வேலையை நீ விட்டுடுங்க தனா. நானா கேள்வி கேட்கிறேனா? உன் தொணத்தொணப்பிலிருந்து தப்பித்து நிம்மதியா அபார்ட்மெண்ட்டிற்கு போனாலும் அங்கேயும் அவன் உன் பேச்சைத்தான். ஒரு மனிதனுக்கு எப்படி இருக்கும்? அது உங்களுக்கு தான் தெரியும் தனா, எனக்கு தெரியாது. எனக்கு தெரிய வேண்டியது வேறொன்று. இப்போது உங்களின் கோபம் எதற்காகத்தனா? கிருஷ்ணனிடம் நான் தூதி சொல்லிவிட்டேன் என்று நினைத்து கோபப்படுறீங்களா? இல்ல கிருஷ்ணன் என் நினைவை உங்களுக்கு மனதில் உண்டு பண்ணுகிறார் என்பதற்காக கோபப்படுறீங்களா என்றாள் சாரு. உன் புத்தி இப்படி குதர்க்கமா தாண்டி யோசிக்கும். உங்களுக்கெல்லாம் பெண்கள் யோசிச்சா பிடிக்காதே. என் கேள்விக்கு முதலில் பதில் சொல். உங்களுக்கும் எனக்கும் இடையில தூது எதற்கு? என் காதலை உங்களிடம் நேரடியாய் சொன்னவள் நான். என் கோப தாபங்களை சொல்லவா ஊடே ஆள் வைக்கப் போகிறேன்? நான் கிருஷ்ணனிடம் மரியாதை வைத்திருக்கிறேன். அவர் உங்கள் ஃப்ரெண்டு என்பதற்காக. மற்றபடி அவரிடம் ஹலோ என்ற ஒரு வார்த்தையை தவிர வேறு வார்த்தையை பேசியதில்லை. தனஞ்சயனின் இதழ்கள் வளைந்து சிரிப்பை சிந்தின. அவள் அவனிடம் லேசாக கண் சிமிட்டினான். தனா, அவள் பிரமித்து நோக்கினாள். ஈவினிங் வெளியே போகலாமா சாரு? நிஜமாகவா? நிஜமாத்தான் சொல்றேன். இத்தனை நாள்ல முதன் முதலா என்னை வெளியே அழைத்து போறேன்னு சொல்லியிருக்கீங்க. எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா தனா? அது உனக்குத்தானே தெரியும். அது சரி, பதிலுக்கு பதில் சொல்லாவிட்டால் தனஞ்சயனின் பெருமை என்ன ஆவது? எங்கே அழைத்து கொண்டு போவீங்க தனா? அதையும் நீயே சொல்லு. கோயிலுக்கு போகலாமா? நினைத்தேன் நீ இதைத்தான் சொல்வாய் என்று. முதன் முதலாய் வெளியே போகிறோம், கோயிலுக்கு போவதுதான் முறை என்றாள் சாரு. அன்று மாலை அவனுடைய டிவிஎஸ் அப்பாச்சியில் ஏறி அவன் முதுகை பற்றி கொண்டு அவன் பின்னால் அமர்ந்த போது சிறகே இல்லை, தான் பறப்பதாக உணர்ந்தாள் சாருலதா. நீலவானம் கண்முன் விரிய அவனது வண்டி சாலையின் போக்குவரத்தில் கலந்தது. இவன் என்னுடையவன். புயலின் மனதை வசப்படுத்திக் கொண்ட நிறைவில் பூவின் இதயம் மகிழ்ந்தது. கோயிலின் வாசலில் வண்டியை நிறுத்தி பூட்டிவிட்டு தனஞ்சயன் வந்தான். அவனுடன் இணைந்தாள் சாருலதா. பெருமையாய் உணர்ந்தாள். அபிஷேக குடை வாங்கிக்கலாம் தானா? வாங்கிக்கோ சாரு. பூ அதை கூட என்னிடம் கேட்கணுமா? வாங்கிக்கோ. தனஞ்சயன் இயல்பாய் பூக்கார பெண்மணியிடம் பணத்தை எடுத்து கொடுத்தான்.
அவனுக்கு தெரியாது, அவன் கோடி ரூபாய் கொடுத்து வைர நகையை வாங்கி பரிசளித்து இருந்தாலும் இந்த அளவிற்கு சாருலதா மகிழ்ந்து போக மாட்டாள் என்பது. பூ என்பது மனதிற்கு பிடித்த ஆணின் கையில் பெண் வாங்க தவம் செய்யும் ஒரு மங்கள பொருள். உரிமையுள்ளவன் மட்டுமே ஒரு பெண்ணிற்கு பூ வாங்கி கொடுக்க முடியும். உடந்தைப்பட்டவனிடம் மட்டுமே அந்த பெண் பூவை வாங்கிக் கொள்வாள். அதைத்தான் சாருலதாவும் செய்தாள்.
நன்றி, வணக்கம். நிறைய பேர் கதை தொடர்ந்து பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாக்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நாளை இதே நேரம் மீண்டும் இந்த கதை தொடரும். நன்றி.